ஒரு சிறுவன், அவன் வளர வளர அவனுக்கு மீசை முளைக்கவே இல்லை. பதினோரு பன்னெண்டு வயதும் ஆகிவிட்டது. அவனுக்கு பெண்கள் மீது அதிக விருப்பம். தான் பெண்ணாக மாறிவிட்டால் தனக்கு நன்றாக இருக்கும் என்று அவன் நினைத்தான். ஏனென்றால் பெண்களோடு பழக வேண்டும், அவர்களோடு எங்கெல்லாம் ஊர் ஊர் சுற்றி வர வேண்டும், பல ஆண்கள் சுற்றி வருவார்கள், அதுபோல தானும் மாற வேண்டும் என்று நினைத்தான். பலரிடம் யோசனை கேட்டான். ஒரு மந்திரவாதியிடம் கேட்டான். மந்திரத்தால் எல்லாம் உனக்கு குழந்தை பிறக்காது, நீ வேண்டுமானால் ஒரு கோயில் குருக்களிடம் செல்லு என்று சொல்லிவிட்டார். இவர் ஒரு கோயில் குருக்களிடம் சென்று கேட்டார். அவர் யோசனை பண்ணார். இதெல்லாம் வேதங்களில் இருக்கிறது, இராமாயணத்தில் இருக்கிறது, மகாபாரதத்தில் இருக்கிறது, ஆதலினால் நீ முயற்சி செய்யலாம் என்று அறிவுரை சொன்னார். நான் என்ன செய்ய வேண்டும் அதற்கு சொல்லுங்கள் சுவாமி என்று அவன் கேட்டான். அதற்கு சொன்னார், இந்த வேதத்திலே புத்ரகாமேஷ் யாகம் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த யாகத்தை நீ செய்தால் நிச்சயமாக உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொன்னான். அதை நன்றாக பிடித்து கொண்டான். புத்திரகாமேஷ் யாகம் எப்படி செய்ய வேண்டும் என்று வேதத்தில் இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டு அந்த மந்திரங்களை எல்லாம் தொடர்ந்து சொன்னான். அப்பப்போ வந்து அந்த குருக்கள் சொல்வார், குந்தி தேவி சூரியனை வேண்டி வணங்கி கர்ணனை பெற்றுக்கொண்டாள். அதுபோல இராமாயணத்தில் தசரதனுக்கு குழந்தையே பிறக்கவில்லை. இந்த புத்திரகாமேஷ் யாகம் செய்துதான் ராமன் பிறந்தான், மற்றவர்கள் எல்லாம் பிறந்தார்கள் என்பதுதான்.
அதனால் இவனும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தான். ஒரு மருத்துவரிடம் காமித்தான். இந்த ஆண் உறுப்பை எடுத்து விடலாமே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டபொழுது, செலவாகுமே, அதனால் என்ன, நான் ஒரு பெண்ணாக மாற வேண்டும், குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொன்னார், இது சாத்தியமே படாது, நீ முயற்சியே செய்யாதே, உன்ன நான் பணம் நான் வாங்கி கொண்டு உன்னை அதை செய்து விடுகிறேன், ஒரு சர்ஜரி தானே, அது நீ ஒரு மாதம் வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்று சொன்னார். சரி என்று ஒத்துக்கொண்டான். செய்து விட்டார்கள். ஆனால் குழந்தை பிறக்க வேண்டுமே, அந்த புத்ரகாமேஷ் யாகம் செய்தான். ஒரு மண்டலம், ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடம், இப்படி தொடர்ந்து ஒரு ஐந்து வருடங்கள் அந்த யாகத்தை செய்தான். எப்படி இந்த வேதத்தில் சொல்லப்பட்டதோ அதுபடிதான் அவன் செய்தான். இருந்தாலும் அவனுக்கு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான, பெண்ணாக மாறுவதற்கு வாய்ப்பே குறைந்துவிட்டது. அப்படி என்றால் வேதங்கள் பொய்யா, அல்லது புத்ரகாமேஷ் யாகம் செய்வது தவறா என்று சிந்திக்க ஆரம்பித்தான். ஐந்து வருடமும் நடந்துவிட்டது. ஆனால் எனக்கு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பே இல்லையே. பெண்ணாக மாறினாலும் குரல் மாறிவிட்டது, மார்பகங்கள் சற்று புடைக்க ஆரம்பித்தது. ஆனாலும் அந்த உதிரம் போல எதுவுமே வரவில்லை. கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தான். இதையெல்லாம் நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை, பெண்ணாக மாற வேண்டும் என்ற விருப்பத்தை விட்டுவிடலாம் என்று விட்டுவிட்டான். இதை பற்றி உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த புத்ரகாமேஷ் யாகம் செய்தாலும் கடவுளிடம் வேண்டிக் கொண்டாலும் ஒரு ஆண் பெண்ணாக மாறுவது சாத்தியமே கிடையாது. கடவுளே விரும்பினாலும் நேரிலே வந்து அவர் சொன்னாலும் அந்த ஜீன்ஸ் எல்லாம் மாற்ற முடியாது, பிறப்பிலேயே அது வந்ததுதான், அதனால் முடியாது என்று மற்றவர்கள் சொல்ல அவன் புரிந்து கொண்டான். கடவுளாலும் முடியாது என்ற பிறகு பின் எதற்கு, விட்டுவிடலாம் என்று தனிமையிலே அவன் வாழ்க்கையை தொடங்கிவிட்டான். இத்துடன் இந்த கதை முடிவு முடிகிறது. எனவே நண்பர்களே, இதெல்லாம் வேதத்தில் இருக்கிறது. ஆனால் சாத்தியமில்லாதவற்றை கடவுளிடம் கேட்டாலும் எதுவும் நடக்காது என்பதுதான் முக்கியமான கருத்தாகும். இதை புரிந்து கொண்டால் சரி, புரியாவிட்டாலும் சரி.
என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுவோம் பராபரமே.